வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு அருள், குருவே துணை. அன்பர்களே, இந்த இனிமையான மாலை பொழுதிலே, அற்புதமான நல்ல நாளிலே இந்த சிறப்பு நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கும் இருபால் மெய்யன்பர்களையும் நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, முதல் நிகழ்வாக இறை வணக்கம் குரு வணக்கம் பாடி சிறிது நேரம் தவம் இயற்றி கொண்டு நிகழ்ச்சியை தொடங்க இருக்கிறோம். அனைவரும் தவத்திற்கு ஏற்றவாறு கைகளை கோர்த்து கண்களை மூடி நிமிர்ந்து அமர்ந்து கொள்ளலாம். தவம் பயின்ற அன்பர்கள், தவம் பயிலாத அன்பர்கள் அதே நிலையில் அமர்ந்து கொண்டு தங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொண்டு கண்களை மூடி சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் வரிகளையும் நீங்கள் உங்களுக்குள்ளார சொல்லிக்கலாம். அனைவரும் இப்போ கண்களை மூடிக்கலாமுங்க, கைகளை கோர்த்துக்குங்க, நிமிர்ந்து உட்காந்துக்குங்க. வாழ்க வளமுடன். இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமர, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய், வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன், அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி, அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. குரு வணக்கம். அன்பில் உருவாகி அறிவில் கருவாகி அன்னை வடிவான தந்தை அருளை பொழியும் அருள் தந்தையே, இருளை ஒளியாக்கி சுத்த வெளிதன்னில் இறையை உணருகின்ற தருணமாய் உன்னை காணும் இன்ப நித்திய தரிசனம், உமை காணும் இன்ப நித்திய தரிசனம். வள்ளுவன் துவங்கி வள்ளலார் வரையில் வசித்தது முன்னில் அன்பு தந்தையே, உன் வார்த்தை ஒவ்வொன்றும் உலக அமைதிக்கு விதைகளானதும் சிந்தையே, குருவின் வடிவான விந்தையே. கால காலங்கள் வேத பாடங்கள் விளக்க முடியாத இருப்பிடம், விடைகள் பல கோடி இறைநிலை நாடி வேதாத்திரியத்தின் இலக்கணம், வேதாத்திரியத்தின் இலக்கணம். அன்பில் உருவாகி அறிவில் கருவாகி அன்னை வடிவான தந்தையே, அருளை பொழியும் அருள் தந்தையே. வாழ்க வளம். இட தூய்மை. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. கண்களை மூடி அப்படியே ஒரு பாவனை செய்துக்குங்க. நம்ம அந்த தெய்வீக சக்திக்குள்ளே தான் அமர்ந்திருக்கிறோம். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருள் சக்தி நம் உடலுக்குள்ளாரையும் உயிருக்குள்ளாரையும் எப்பொழுதும் அலையலையாக பாய்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் அதை உணர்வதில்லை. இப்போ தவத்தின் போது உணர்கிறோம். பாவனையோட நல்ல கவனிங்க. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருள் காப்பு. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம். அம்மா உருவத்தை நினச்சி பாதத்தை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. அதே போல் தந்தைக்கு வணக்கம். ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். தவம் துரியம், தொடக்கம் ஆக்கினை.
தவம் பயின்ற அன்பர்கள் புருவ மையத்தில் மனம் செலுத்தி தங்களுடைய உயிரின் அசைவை இரண்டு புருவங்களுக்கு மையத்தில் கவனிக்கலாம். ஆக்கினை தவம். தவம் பயிலாத அன்பர்கள் தங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நினைத்து அமைதியாக அமர்ந்து கொள்ளலாம், கண்கள் மூடிய நிலையில். துரியம் மனம் தலை உச்சிக்கு செல்லட்டும். தலை உச்சியில் உயிரோடு இணைந்து நிற்கட்டும். துரிய தவம். வாழ்க வளமுடன். தவத்தை நிறைவு செய்து கொள்கிறோம். துரியத்தில் குவிந்துள்ள தவ ஆற்றலை உடல் முழுவதும் பரவ விட்டுக் கொள்கிறோம். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அருளிய வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். திருப்பூர் நகைச்சுவை முற்றம் வாழ்க வளமுடன். இந்த மகா சபையில் அமைந்துள்ள இருபால் மெய்யன்பர்களும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மலை வாழ்த்து. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம் மனதில் அமைதி நிலவட்டும், நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும், உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி. முறையாக நிறைவு பண்ணிக்கலாங்க. ரெண்டு கைகளை தேய்ச்சி கண்களை பொத்தி முகத்தை வருடி விட்டுட்டு ரெண்டு கைகளை மேலே உயர்த்தி ஒரு ஆழமான மூச்சு.
மூச்சை விட்டு கொண்டே கேளுங்க. ஒத்துழைப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அமைதியான ஒரு துவக்கத்திற்கு வழிவகுத்த பேராசிரியர் முத்துசாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.